முந்தானை முடிச்சு படம் பார்த்துருக்கீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து மூடு ஏற்றி விடும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. மோனிகா. மோனிகா தானே?
ஆமா சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆ கல்யாணம் ஒண்ணும் ஆகுது இல்லையா?
சொல்லுமா. கல்யாணம் ஆகதான் செய்யும்.
நெறைய டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. நெறைய கன்சல்ட் போறாங்க. ஸோ சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும். சில பேருக்கு இல்லாம போயிடுது. சில பேர் தள்ளி வச்சிருந்து பார்க்குறாங்க.
குழந்தையின்மை, குழந்தையின்மை சிகிச்சை, ஐவிஐ, ஐவிஎஃப், டெஸ்ட் பேபி இந்த மெத்தட்லாம் இப்போ நிறையா விளம்பரம் போயிட்டு இருக்கு.
குழந்தை இல்ல. ஆமா.
அப்போ இந்த விளம்பரங்கள் அதிகமாகும் போது மக்களுக்கு ஏதோ பிரச்சனை அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன்.
மனிதனே இல்லைங்க சார்.
பொண்டாட்டிகிட்ட படுக்கலைனாலும் அரை மனிதன், புரியுதுங்களா? குழந்தை பெற்றுக்கலனாலும் அரை மனிதன். அப்போ உயிரணுக்கள் குறைவா இருக்கு, ஆண்மை குறைவா இருக்கு, நரம்பு தளர்ச்சி இருக்கு, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, ஆசை இருக்கு, அனுபவிக்க முடியல. எப்படி அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும்?
சார் வணக்கம். என் பேர் ஜோதி.
வணக்கம். உன் பேர் ஜோதியா? பேஷண்ட் பேர் ஜோதியாம்மா?
என் பேர் மோனிகா சார்.
உன் பேர் மோனிகா, பேஷண்ட் ஜோதியா?
ஆ.
ஓஹோ, சொல்லுமா.
ஆமா சார். லெட்டர்ஸ் போட்டவங்க பேர் வந்து ஜோதி.
ஜோதிகா. ஜோதி.
டாக்டர் பழனியின் samayal manthiram.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மோனிகா. இது நம்ம டாக்டர் பழனியின் samayal manthiram. நம்ம ஷோல மொத்தம் 3 செக்மெண்ட் இருக்கு. andharangam, தீர்வு, ஆலோசனை. இப்போ நம்ம பார்க்க போறது andharangam.
andharangam.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. மோனிகா. மோனிகா தானே?
ஆமா சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
சொல்லுமா. கேள்வி தான் கேட்க வந்திருக்கீங்க, கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
நான் கேள்வி தான் கேட்கிறேன் சார், டவுட்டா சொல்றேன்.
டவுட்டாகவும் கேட்கலாம், கேள்வியாகவும் கேட்கலாம்.
சரி, நான் டவுட்டாவே கேட்கிறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
இப்போ கல்யாணம் ஒன்றும் ஆகுது இல்லையா? ஆகுது.
கல்யாணம் ஆகும் செய்யும்.
கல்யாணம் ஆகுது சார். இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் வேணும், உடனே வேணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து தள்ளி போடலாம்னு நினைக்கிறாங்க. சில பேர் இல்லை, என்னதான் வரம் கேட்டாலும் இல்லைன்ற மாதிரி இருக்கு.
சரி, ஆமாம் ஆமாம்.
நிறைய டாக்டர்ஸ் பார்க்குறாங்க, நிறைய கன்சல்ட் போகிறாங்க. ஸோ சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும், சில பேருக்கு இல்லாமல் போயிடுது, சில பேர் தள்ளி வச்சிருந்து பார்க்குறாங்க. ஸோ இதனால என்ன ஒரு
குழந்தை கிடைக்காது நிறைய பேருக்கு, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு கேட்குறீங்க.
பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன்.
சரி, அருமையான கேள்வி. இந்த காலகட்டத்தில் இந்த கேள்வி முக்கியமானது. ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஹாஸ்பிட்டல் தெரியுமா?
குழந்தை
இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை, குழந்தையின்மை சிகிச்சை, ஐவிஐ, ஐவிஎஃப், டெஸ்ட் பேபி இந்த மெத்தட்லாம் இப்போ நிறையா விளம்பரம் போயிட்டுருக்கு.
குழந்தை இல்லை. ஆமா. இப்போ நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேபியாக தான் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க.
விளம்பரம் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ இந்த விளம்பரங்கள் அதிகமாகும் போது மக்களுக்கு ஏதோ பிரச்சனை அதிகமாக இருக்கும்னு அர்த்தம்.
கண்டிப்பா சார்.
அதில் இந்த குழந்தையின்மை பிரச்சனை பெரும் பிரச்சனை. இப்போ திருமணம் ஆகிறாங்க, திருமணமாகி ஒரு 10 பேருக்கு திருமணம் ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ஐயோ, அதுதான் சார் பெரிய பிரச்சனை.
அதில் 5 பேர் குழந்தை பிறகுது, 5 பேர் குழந்தை பிறப்பதில்லை. 5 பேருக்கு இயற்கையான முறையில் திருமணமானவொடனே முதல் மாதமோ ரெண்டாம் மாதமோ மூணாம் மாதமோ மாசமாயிடுறாங்க.
குழந்தை பிறகு ம்.
அவங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம். மிச்சம் 5 பேருக்கு ஆகலை, அவங்க குடும்பத்தில் வருத்தம், என்னடா குழந்தை கல்யாணம் ஆச்சு குழந்தையிலே குழந்தையிலேன்னு. டாக்டர்கிட்ட எப்படியும் அவங்க 2 பேரையும் செக்கப்புக்கு அனுப்புவாங்க.
உண்மை.
கணவனையும் மனைவியும் 2 பேருமே ஆலோசனைக்கு அனுப்புவாங்க.
மனைவி.
அப்போ ஆலோசனைக்கு அனுப்பும்போது கணவனுக்கு விந்து பரிசோதனை, கணவனுக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை பரிசோதனை.
விந்து பெருசு. கர்ப்பப்பை பெருசு.
இதில் பெரும்பாலும் பெண்களுக்கு நீர்க்கட்டிகள் வருது, பெண்களுக்கு, ஆண்களுக்கு உயிரணுக்கள் இல்லைன்னு வருது, குறைவுன்னு வருது.
நீர்க்கட்டிகள் வரும். குறைவு.
பெண்களுக்கு நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் வளர்ச்சியின்மை, கருமுட்டை இல்லை, இது மாதிரி குறைபாடுகள் பெண்களுக்கு. ஆண்களுக்கு உயிரணுக்கள் இல்லை, மொட்டலிட்டி இல்லை, அணுக்கள் நீந்தும் தன்மை இல்லை, செக்ஸில் வீக்காக இருக்கிற ஒரு சூழ்நிலாம் உருவாகத்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது.
தள்ளு.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மைக்கு காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஏன் உயிரணுக்கள் குறைஞ்சிது, ஏன் கர்ப்பப்பையில் நீர் கட்டி வருது? சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, உணவு பழக்க வழக்கங்களால் தான் வியாதியை உருவாகுது. அதனால்
சாப்பிட்ற சாப்பாடு விஷயங்கள்.
சார் இப்போலாம் வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகி, கேழ்வரகு, குதிரவாளி, கம்பு, அந்த காலத்து சொல்கிறேன்,
கம்பு, குதிரைவாலி. இப்போ அந்த பேர்லாம் யாருக்குமே தெரியலல்ல சார்.
தெரியல இல்லை, நிறைய பேர் அதை விரும்ப மாட்டேன்றாங்க.
இல்லை சார். உண்மை.
இப்போலாம் பார்த்தா ஃபாஸ்ட் ஃபுட், சிக்கன் 65, சிக்கனு, ஆமாம் மட்டனு, எல்லாம் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அதிலே ஃபாஸ்ட் ஃபுட் உணவுக்கு போயிட்டாங்க.
75, 85 வரைக்கும்.
இதுதான் முதல் பிரச்சனையே.
உண்மை.
அதிகமாக உணவு உட்கொள்கிறது சிக்கன் சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது அதிகமாக சிக்கன் சாப்பிடாது.
சிக்கன் சாப்பிடக்கூடாது.
இந்த வண்டியில் வைக்கிற ஆயில், கண்ட ஆயிலை சாப்பிட்டு அவங்களுக்கு சில ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து உடல் உஷ்ணமாகுது. உஷ்ணமாகுது பெண்களுக்கு நீர்க்கட்டியாகவும் ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சும் வருது.
கொஞ்சம்.
உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் குழந்தை பிறக்காது.
ம்.
உயிரணுக்கள்
குறைஞ்சிருந்தா
60 மில்லியன் இருக்கணும். எவ்வளோ இருக்கணும்?
60 மில்லியன்
நார்மல். 80% மொட்டலிட்டி இருக்கணும் நார்மல். அதுக்கு குறைவாக இருந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்.
தள்ளி போகும்.
அதிகமாக இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் 80, 90, 100 கூட இருக்கலாம், ஆனால் குறையக்கூடாது. நிறைய ஆண்களுக்கு அணுக்கள் இல்லை, உயிரணுக்கள் ஆக்டிவாக இல்லைன்னு ரிப்போர்ட் வருது.
அப்போ நீங்க சொல்றது வந்து சாப்பாடு விஷயங்கள் வந்து மாத்தினா இதெல்லாம் நல்லது நடக்கும்.
ஆமாம், உணவு பழக்கம், உணவு ஒரு பக்கம், பழக்க வழக்கங்கள், கைப்பழக்கம் பண்ணக்கூடாது சொல்லியிருந்தேன், ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லியிருந்தேன்.
பழக்க வழக்கம். ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணாத சொல்லிருக்கேன்.
இப்போலாம் நிறைய அந்த ஆன்ஸு புகையிலை பார்க்கலாம் போடுறாங்க. தடை போட்ட தடை, இதுக்கு தடை அப்படின்னு இருக்குது. ஆனால் அதையும் திருத்தனமாக எங்கேயாவது வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறாங்க.
வாங்கி போட்டு
இதெல்லாம் குழந்தையின்மைக்கு முக்கிய காரணம்.
முக்கிய காரணம்.
ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன்.
மனிதனே இல்லைங்க சார்.
பொண்டாட்டிகிட்ட படுக்கலைனாலும் அரை மனிதன், புரியுதுங்களா? குழந்தை பெற்றுக்கலனாலும் அரை மனிதன். அப்போ உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, ஆண்மை குறைவாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, ஆசை இருக்குது, அனுபவிக்க முடியல. எப்படி அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும்?
நிறைய ஆண்களுக்கு அது மாதிரி தான் இருக்காங்க. பெண்களுக்கும் மாதவிடாய் பிரச்சனை இருக்குது.
ஆமா சார்.
மாதம் மாதம் மாதவிடாய் வர்றதில்லை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, நீர்க்கட்டிகள் இருக்குது, கருக்குழாயில் அடைப்பு இருக்குது, உடம்பு ரொம்ப குண்டாயிடுறாங்க. இது மாதிரி தான் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்.
தள்ளிப்போ.
இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆலோசனை. அதுவும் நம்மளுடைய சிகிச்சையில் Arunachaleswara herbal care private limited என்னுடைய சிகிச்சையில் 20 வருஷம், 25 வருஷம், 15 வருஷம் குழந்தையே பிறக்காது அப்படின்னு டாக்டருங்க சொல்லிட்டு இருந்தால் நான் கொடுக்குற சிகிச்சையில் குழந்தை பிறக்கும்.
சூப்பர்.
அருமையான மருந்தெல்லாம் வச்சுருக்கேன் குழந்தையின்மைக்கு. குழந்தை இல்லையா, கை நாடி பார்ப்பேன், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிரச்சனையை கண்டுபிடிப்பேன், சிகிச்சை கொடுப்பேன், சக்ஸஸ் பண்ணி கொடுப்பேன்.
சூப்பர்.
அதால் குழந்தை இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு என்னுடைய சிகிச்சையில் கிடைக்கும். அதால் உயிரணுக்கள் குறைவாக இருந்தாலும் உயிரணுக்கள் நில் ஜீரோ அசோஸ்பெர்மியா அப்படின்னு வந்தாலும் நான் கொடுக்குற சிகிச்சையில் இயற்கை மருத்துவத்தில் இயற்கை வைத்தியத்தில் குழந்தை பிறக்கும். நம்பிக்கையோடு வாங்க.
இப்போ நீங்க கேட்டதெல்லாம் சார் வந்து திருமணமானவங்க குழந்தை பாக்கியம் பத்தி பேசினாரு. ஸோ ரொம்பவே ரொம்ப ரொம்ப அருமையாவே இவர் வந்து நம்ம கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சார் ரொம்ப நல்லா
அணுக்கள் சம்மந்தப்பட்ட சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா சார்.
அணுக்கள் இல்லைன்னா உலகமே இல்லை.
கண்டிப்பா இல்ல.
அந்த உயிரணுக்கள் தான் அந்த உலகமே.
ஒரு ஆண்மகனுக்கே வந்து குழந்தை வரும். பெண்களுக்கும் அந்த தாய்மை அடைஞ்சதுக்கு ஒரு குழந்தை இருந்தா தான் அது நம்ம உலகத்துல வந்து ஒரு சர்டிஃபைடான ஒரு விஷயம் இல்லையா?
கல்யாணம் பண்ணணும்னா என்ன கேட்குறாங்க?
குழந்தை தான்.
எத்தனை பிள்ளைகள் அப்படிதான் கேட்குறாங்க. எவ்வளோ சொத்து இதெல்லாம் கேட்குறாங்க.
எத்தனை பிள்ளை இருக்கோ இல்லையோ, ஆனா ஒரு குழந்தாச்சும் இருக்கணுங்கிறது தான்.
இல்லைம்மா, திருமணமானவங்க இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா? ஃப்ரெண்டு கேட்பாங்க, ஆச்சு, எத்தனை பிள்ளைகள்?
கண்டிப்பா.
2 1 சொல்லுவோம் நம்ம.
இல்லைனாலும் விசேஷம் இருக்கா இல்லையா, அதுவா இதுவா ஏதாச்சும் ஒண்ணு கேட்டு எல்லாருடைய மனசும் கஷ்டப்படுத்துறதுல இருக்கு.
எந்த ஒரு தம்பதிகளையும் கேட்குற கேள்வி, திருமணமான குழந்தை இருக்கா, எத்தனை பிள்ளைங்க, எங்கே படிக்குதுன்னு கேட்பாங்க. சொத்து சுகத்தை கேட்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
திருமணமானவனு எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பிறப்பதற்கு தடையாக இருக்கிற பிரச்சனைக்கு எங்ககிட்ட தீர்வு இருக்குது.
பெண்களுக்கான முக்கியமான விஷயம் நீர்க்கட்டி, கர்ப்பப்பை பத்தி எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி கண்டிப்பா நம்ம அடுத்த தீர்வுல பார்ப்போம். இன்னைக்கு தீர்வுல என்ன சார் பார்க்க போறோம்? செட்டப்பே செம்ம அடையா சும்மா கலக்கலா இருக்கு.
ஆமாம், குழந்தையின்மை பற்றி பேசணும் இல்லையா? குழந்தை பிறக்காதவர்களுக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்கும். அந்த உயிரணுக்கள் குறைவாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இது ஒரு உணவு செய்ய போகிறோம். ஆனால் உணவு பேர் வந்து மூடு ஏத்தும் முருங்கை அடை.
மூடேத்து முறுக்கு அடையா? என்ன சார் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு சார்.
முருங்கைக்காய் கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் ஆச்சே.
முருங்கைப்பூ கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
முந்தானை முடிச்சு படம் பார்த்துருக்கீங்களா?
பாக்கியராஜ் சார் படம்.
அதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து மூடு ஏற்றி விடும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அருமையான ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரை முருங்கைக்கீரை.
ம்.
இது வந்து ஆண்மையை தூண்டக்கூடியது. இது கூட நம்ம என்ன சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுக்கரா கிழங்கு பொடி.
அது என்ன சார் மக்கள்
அமுக்கரா கிழங்குன்றது ஆண்மையை அதிகரிக்கக்கூடியது, உடலுடைய ரத்த ஓட்டங்கள் நரம்புகள் மண்டலத்தை அதிகமாக வந்து வலுப்படுத்தக்கூடியது.
அதனால
இந்த பொடியை வந்து இந்த அடைக்கு செய்கிறதுக்கு ஒரு மூலிகை உணவு. அடுத்து நெல்லிக்காய், தேன் நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. தேன் கிடந்த நெல்லிக்காய், முந்திரி பருப்பு, ஆனியன், கருப்பு திராட்சை, பாதாம் பருப்பு.
இது ஆனியன்.
முந்திரியிலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சால்ட்டு பெப்பர் கலந்த முந்திரி, பிஸ்தா, வெள்ளரி விதை, ராகி மாவு, நம்ம கேழ்வரகு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராகி மாவு, நிலப்பனை கிழங்கு,
நிலப்பட கிழங்குனா என்ன சார்?
அது வந்து ஆண்மையை தூண்டக்கூடிய ஒரு கிழங்கு, நிலப்பானை கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா முழுமையாக ஆண்மை அதிகமாகிடும். பச்சை மிளகாய், இது எல்லாம் நம்ம அடை செய்கிறதுக்கு உண்டான மூலிகை.
பச்சை மிளகானா இது பெரிய கொடை மிளகாயா இல்லை வேற மிளகா?
ஆமாம், குடமிளகாவில்.
கொடை மிளகா
இப்போ நம்ம பவுல் எடுக்கிறோம். நம்ம எப்படிமா பவுலில்
ஒன்றும் இல்லை சார்.
ஒன்றும் இல்லை, ஆமாம், இப்போ ஒன்று ஆக்கிக்கலாம். இந்த பவுலில் நம்ம இந்த கேழ்வரகு மாவை இதில் நம்ம கொடுக்குறோம்.
ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகேவா? அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்க வேண்டியது ஆனியன்.
ஆனியன்.
இதில் முக்கியமான ஒரு மூலிகை சொன்னேன் இல்லையா, இந்த ஆண்மையை தூண்டக்கூடியது.
என்ன சார்?
இதுதான் அதிக நம்ம ஆண்களுக்கு ஆண்மையை தூண்டும். பெரும்பாலும் இந்த முருங்கைக்கீரை வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சாப்பிட்டாங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ண இரும்பு சத்து உள்ளது.
பொதுவாக எல்லாருமே சாப்பிட்றாங்க.
மோஷன் ஃப்ரீயாக போகணுன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும், குடல் பிரச்சனைகள் தீரும், முழுமையாக ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து இந்த மூலிகை, இந்த முருங்கைக்கீரை. இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடைக்கு தேவையானதை உருவியில் போடுறோம். இப்போ ஆனியன் சேர்த்துட்டோம், முருங்கைக்கீரை சேர்த்துட்டோம். அடுத்தது முந்திரி, முந்திரியை நம்ம உடைச்சிட்டோம் இல்லையா. அடுத்து கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருப்பு திராட்சை, கொஞ்சம் பாதாம் பருப்பு, முந்திரி, தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய், அடுத்தது
நெல்லிக்காய், பிஸ்தா,
பிஸ்தா பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளரி விதை, அடுத்து அமுக்குரா கிழங்கு பொடி 1 ஸ்பூன், நிலப்பனக்கிழங்கு பொடி 1 ஸ்பூன்.
வெள்ளை பூசணி. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடணும்.
ஆமாம், அது அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் செஞ்சு சாப்பிட்றவங்க டாக்டர் ஆலோசனை பண்ணி செஞ்சு சாப்பிட்ணும்.
அதிகமாக
ஏன்னா அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாவும் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். டாக்டர் ஆலோசனை பண்ணி நான் செய்கிற பக்குவத்தில் மறுபடியும் என்னுடைய நம்பர் கீழே இருக்குது, நம்பருக்கு கால் பண்ணி எப்படி செய்யணும் எப்படி சாப்பிடணும்னு கேட்டு சாப்பிடணும். உங்கள் இஷ்டத்துக்கு அதிகமாக கலந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வரும். அதால் மருத்துவ ஆலோசனை பண்ணி சாப்பிடுவது நல்லது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போடணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். உள்ள பேயுங்க, இன்னும் மிஸ் பண்ணுங்கள்.
நிறைய ஹெல்த்தான விஷயங்கள் சேர்த்து
உயிரணுக்களுக்கும் ஆண்மைக்கும் நரம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இந்த அடையை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக ஆண்மை தன்மையோடு இருப்பாங்க. உயிரணுக்கள் அதிகமாகும், மனையை சந்தோஷமாக வச்சுக்கலாம். வெளிப்படையாக சொல்லப்போனால் குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு அருமையான மூலிகை மருந்துலாம் அதில் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது உயிரணுக்கள் கூடும்.
எல்லா பொருளுமே கலந்துருக்கீங்க. நானே எக்ஸைட்டாக பார்க்குறேன் சார்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்க.
சாப்பிட்றது உணவு வந்து பார்த்திங்கன்னா மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா?
உணவே மருந்து.
வெங்காயம் தக்காளிலாம் என்ன சொல்கிறோம்? உணவுன்னு சொல்கிறோம்.
உணவே மருந்து. ஆமாம் சார்.
ஆமாம், அதனுடைய இதுதான்.
ஒன்று சாப்பிட்டாலே போதும் போல இருக்கு சார்.
ஒன்று சாப்பிட்டா இல்லை, இது நிறைய மூலிகைலாம் சேர்த்து சாப்பிட்ணும். இல்லை
பொதுவாக நம்ம அடையினாலே வந்து சில பேர் கேவுரு மாவுல வச்சு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் பாதாம், பிஸ்தா நிறைய விஷயங்கள் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க.
மூலிகை, அமுக்குரா, நிலப்பனைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம
மூலிகை ஐட்டங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க. நிறைய பொடி கூட இதில் கலந்துருக்கீங்க. ஸோ இது எல்லாமே கலந்து சாப்பிட்றதுனால எல்லாருக்குமே நன்மைன்னு சொல்றீங்களா?
உயிரணுக்கள் அதிகமாகும். குழந்தை பேரின்மைன்றவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிட்றதாலையும் மூலிகை உணவெல்லாம் போட்டிருக்க பாருங்க, அமுக்கரா, பாதாம், பிஸ்தா, நெல்லிக்காய், முந்திரி, ஆமாம், இதெல்லாம் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து அந்த ஆண்மை சக்தி கூடும்.
நான் பார்த்தேன் சார், நீங்கள் எல்லாம் போடும்போது நான் பார்த்தேன்.
ஆண்மை அதிகமாகும் போது மனைவிட்ட அடிக்கடி சேருவாங்க. சேரும்போது தானாக குழந்தை நிற்கும். அது அணுக்கள் குறைவாக இருந்தால் அந்த அணுக்களும் சரியாயிடும்.
சரியா,
அதுக்குண்டான மூலிகை வைத்தியம். ஓகே, நம்ம இந்த அடை செஞ்சிட்டோம்.
சூப்பராக செஞ்சிருக்கீங்க
இந்த அடையை சாப்பிட்றவங்க சந்தோஷமாக ஜாலியாக செக்ஸ் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
சார். சூப்பராக பண்ணிட்டீங்க சார்.
ஆமாம்.
மூடி எத்து முருங்கைக்கீரை அடை.
மூடு ஏத்தும் முருங்கை கீரை அடை. இதை சாப்பிட்டு நல்லா மனைவியோட மட்டும், வேற யாரையும் போயிடாதீங்க, மனைவியோட மட்டும் சந்தோஷமா இருங்க.
என்ன நேயர்களே, இவ்வளோ நேரம் நாங்கள் மூடியத்தும் முருங்கைக்கீரை அடை வந்து செஞ்ச விதங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது சார் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ Wow! Super. So இது மெயினா வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியா கிடைக்க வேண்டிய முருங்கைக்கீரை இடையில வந்து இவ்ளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு சார் சொல்லி தான் இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன்.
சூடு ஏறுது.
பேர் கேட்கும்போதே ரொம்ப கிளுகிளுப்பா இருக்குன்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் வீட்ல வந்து இவ்ளோ விதங்கள கலந்து டாக்டர் சொன்னபடி அவங்களோட ஆலோசனையின்படி இத கலந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நீங்களும் கிளுகிளுப்பா இருங்க.
டாக்டர் பழனியின் ஆலோசனை.
இப்போ நம்ம பார்க்க போறது ஆலோசனை. நம்ம சேனலுக்கு நிறைய லெட்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த லெட்டர்ஸ்ல உள்ள விஷயங்கள் என்னன்னு படிச்சு நம்ம சார் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். சரியா? லெட்டர்ஸ் படிக்கலாமா?
எடுங்கம்மா, படிங்க, எடுத்து படிங்க.
சார் வணக்கம். என் பேர் ஜோதி.
வணக்கம். உன் பேர் ஜோதியா? பேஷண்ட் பேர் ஜோதியாம்மா?
என் பேர் மோனிகா சார்.
உன் பேர் மோனிகா, பேஷண்ட்டு ஜோதியா? ஓஹோ, சொல்லுமா.
ஆமா சார். லெட்டர்ஸ் போட்டவங்க பேர் வந்து ஜோதி.
ஜோதிகா. ஜோதி. ஜோதி.
ஜோதி. ஸோ ஜோதி அவங்களுக்கு வந்து 15 வருஷம் திருமணமாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு குழந்தை இல்லை. என் கணவருக்கு எனக்கும் செக் பண்ணி பார்த்தப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் யாருக்கு பிரச்சனை இல்லையா?
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஜோதிக்கு.
ஜோதி. ம்
ஆனால் அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஸ்பெர்ம் கரெக்டாக கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
ஹோம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது.
கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே. இதுக்கு
இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க சார், நான் உங்களை நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லி தாய்மையுடன் கேட்டிருக்காங்க சார்.
அதான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், andharangam த்தில் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, குழந்தையின்மை, அதுக்கு உயிரணுக்கள் வேணும். அவங்க ஹஸ்பண்டுக்கு அணுக்கள் இல்லை, ஹோம் கவுண்ட்டு லோனா பற்றாக்குறை.
ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கு.
அணுக்கள் குறைவாக இருந்தாலோ, அது உயிரணுக்கள் நீந்தும் தன்மை இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக குழந்தை பிறக்காது. இதே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மருத்துவத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐவிஐ பண்ணலாம், ஐவிஎஃப் பண்ணலாம்னு சொல்லி ஆலோசனை கொடுப்பாங்க.
ஓகே.
அது செயற்கை. நாம் இயற்கையாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் வந்து அதிகமாகிறதுக்கு, ஆண்மை அதிகமாகிறதுக்கு, நரம்பு ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு, சேர்ந்தா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, ஒரு குழந்தை பிறந்தா இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ட்ரீட்மெண்ட் இருக்கு.
அணுக்கள் குறைய பல காரணங்கள் உண்டு. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். புகை, மது, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, மன அழுத்தம், சர்க்கரை, ஹார்ட் ஒர்க்கு, கடினமான வேலைகள், ஃபுட்டு, பல காரணங்கள் உயிரணுக்கள் குறைய காரணம்.
ஸோ இதனால தான் வந்து ஸ்பெர்ம் பிரச்சனை ஆகுதுன்றீங்க. சரி.
அதால் உயிரணுக்கள் குறைஞ்சி போச்சுன்றது ஃபீல் பண்ண வேணாம். அதுக்கு தீர்வு என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக உயிரணுக்கள் அதிகமாக்கலாம், ஆண்மை அதிகமாக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கும். அது மாதிரி சிகிச்சை நம்மகிட்ட இருக்குது. அந்த ஜோதிகிட்ட சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை நம்மகிட்ட வந்து பெற சொல்லுங்கள்.
உங்க சேனல் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க தான்
இல்லை, நான் உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, நான் பதில் சொல்லிட்டேன் இல்லையா?
நம்ம சேனலுக்கு வந்திருக்க லெட்டர்ஸ்.
நீங்கள் அப்புறமா என்ன பண்ணுங்க, அந்த ஜோதிக்கு ஒரு அட்வைஸ் சொல்லிட்டேன் நான், நீங்களும் சொல்லுங்கன்றேன்.
நானும் சொல்லுவேன் சார் கண்டிப்பா. உங்க லெட்டர்ஸ்க்கு நீங்க தான் இன்னும் சொல்லணும், சொல்லுங்க.
கண்டிப்பாக உங்களை சக்ஸஸ் பண்ணி தரமா, நேராக வாங்க. குழந்தையின்மைக்கு இயற்கை முறையில் சிகிச்சை உண்டு.
ஓகே ஜோதி.
நாடி பிடித்து உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிச்சி ஆரோக்கியமான ஒரு மூலிகை மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லாமல் உங்களுக்கு சிகிச்சை கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறேன், வாங்க.
இப்போ ஜோதி கேட்ட கேள்வி வந்து ஒரு நியாயமான கேள்வி இல்லைங்களா? ஸோ எல்லா பெண்களுக்குமே வந்துட்டு இந்த கவலைகள் இருக்கும்.
குழந்தை
இன்னைக்கு வர பெண்களா இருந்துட்டும், இல்லை ஒரு 30 இயர்ஸ் 35 இயர்ஸ் கூட அவங்க லேட் மேரேஜ் பண்ணாலும் வந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட இந்த விஷயங்கள் ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஒரு 15 வருஷன்றது அதிகம் இல்லை, எவ்வளோ கஷ்டம்.
15 வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்க கொஞ்சம் ஜோதின்றவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம் போல இருக்கு. ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கு போல. நம்ம டாக்டர் சார் வந்து நிறைய ஆலோசனைகளை சொல்லியிருக்காங்க. ப்ரோக்ராம் பார்க்குற நீங்க உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க சேனல் கீழே தெரிகிற இந்த அட்ரஸ்க்கு உங்க லெட்டர்ஸ் கண்டிப்பா போடணும். பட் கண்டிப்பா நீங்க போடுற இந்த லெட்டர்ஸ் மூலயமா டாக்டர் கிட்ட நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து நீங்களும் கேட்கலாம், கேள்வியா கேட்டு எங்களுக்கு லெட்டர்ஸ் போடலாம். நன்றி, வணக்கம்.
செக்ஸ் பற்றிய சந்தேகம் மற்றும் கேள்விகள் இருந்தால் டாக்டர் பழனியின் ஆலோசனை நிகழ்ச்சியில் கேளுங்கள். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். கேள்விகளை அனுப்ப வேண்டிய முகவரி: line doctor M Palani, Sri Arunachaleswara herbal care private limited, number 61/8A, Krishna colony, 100 feet road, Vadapalani, landmark nearby HDFC bank, Chennai 26. dpmailmeofficial@gmail.com என்ற மெயில் வழியாகவும் உங்களின் சந்தேகங்களை அனுப்பலாம். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பதிலளிக்கப்படும். டாக்டர் பழனியின் samayal manthiram.